எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமகலாம் ஒரு கட்சியா? அந்த கட்சிக்கு கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு இருக்கா? ஐயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளா, இல்ல அவர் சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பெருசாலாம் எடுத்துக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா டிவி சேனல்ஸ்க்கு வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முடிச்சுட்டு பேட்டி கொடுத்து வச்சிருக்கிறாரு பொன்முடி அவர்கள். முதல்ல அந்த காணொலிய ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களும் பார்த்துட்டு வந்துருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சொந்தங்களும் பார்த்துட்டு வாங்க, கொஞ்சம் எலாபரேட்டா பேசலாம்.
இந்த தேர்தலில் திமுகவிற்கு கிடைத்த வெற்றி பணப்பட்டுவாடா மற்றும் பரிசு பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கியதன் காரணமாக தான் வெற்றி கிடைத்தது பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ். எதிர்க்கட்சிகள் எல்லாமே இதுதான் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
அவருக்கு வேறு என்ன தெரியும்? அவருக்கு என்ன சொல்ல முடியும் வேறு? அவர் எப்பயுமே அப்பப்போ நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஒருவர். அவங்க கட்சியே எப்படி நேரத்துக்கு தகுந்த மாதிரி இருந்ததுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்லை. அவர் மந்திரி பதவி கிடைக்கணும்னா எங்கள் அண்ணன் ஜெகத் அவர்கள் நல்லா மீட்டிங்லேயே சொன்னார், அவருக்கு மந்திரி கிடைக்கணும்னா அப்போ திமுக கூட வந்து மந்திரி ஆனார். இப்பயும் மந்திரி கிடைக்குங்கிறதுக்காக பிஜேபி கூட போய்க்கிறாரு. அவர் என்னைக்காவது கொள்கையை ஒழுங்காக பேசியிருக்காங்களா? அவரோ அன்புமணியோ ஆகட்டும். ஐயா டாக்டர் ஐயா மீது எனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய மரியாதை உண்டு. நான் பேசும்போதே சொல்லியிருக்கிறேன், அவர் விழுப்புரத்திலே என்னுடைய தலைமையில் நடந்த ஒரு கூட்டத்திலே வந்து கலந்து கொண்டு கலைஞர் தான் அடுத்த முதல்வர் என்று சொல்லி கலைஞருக்கு அப்பொழுதே ஒரு போர்வை போர்த்தியவர் தான். அப்படி இருக்கவர் தான் அவர் அப்பப்போ மாறிட்டு போவார். இப்போ கொள்கையெல்லாம் அவருக்கு கிடையாது. எப்படியாவது எதனா பண்ணணும்னு சொல்லுவார். அவர் சொல்கிறது இதெல்லாம் சகஜமான விஷயம். ஆக அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தலுக்கு முதல்ல அவர் என்ன சொன்னார்? நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார். ஜெயிச்சாங்களா? எல்லாம் டெபாசிட் வாங்கினதே பெரிய விஷயம்.
அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பொன்முடி அவர்கள் பேசின அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. பாட்டாளி மக்கள் கட்சியையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து குறைத்து பேச முடியுமோ அவ்வளவு தூரம் குறைத்து பேசிட்டு கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாயிண்ட். எனக்கு ஐயா மேல வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கு, அதனால அவரு சொல்றதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இதே விழுப்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஐயா அவர்களை கூப்பிட்டு வச்சு எங்களுடைய தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சால்வையை போட்ட காலம்லாம் ஒண்ணு இருக்கு. முதல்ல பாமகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது வந்து அமைச்சர் சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கு வந்து பாத்தீங்கன்னா தாவிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த கேள்வி எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஊடகவியலாளர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா கேட்கப்படுது அப்படின்னா, நீங்க பணம் கொடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்ட உடனே இவர் ஆமான்னு சொல்ல வந்து பாத்தீங்கன்னா வாய் வரல. இவங்க ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரியும், தமிழகத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், இவங்க பணம் கொடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுக்கள் வாங்கினாங்க. பணம் கொடுத்து இவங்க ஓட்டுக்கு வாங்கினாலும் சரி, பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டவங்களை வந்து நம்ம ஒண்ணும் பண்றதுக்கு இல்லை. குறிப்பா விக்கிரவாண்டியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் ஐநூத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நம்பி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாக்களிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு பிள்ளைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பை பற்றி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அக்கறையும் இல்லை அப்படின்றத நான் ஒரு முறைக்கு நூறு முறை கூட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தான் பெரும்பான்மை சமூகமாக ஓட்டுகளாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நாம வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடாம எப்படி வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று இருப்பாரு சொல்லுங்க பாக்கலாம். வெறும் ஐம்பத்தாறாயிரம் மக்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு வாக்களிச்சிருக்காங்க. அந்த ஐம்பத்தாறாயிரம் பேர் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா சூடும் சொரணையும் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில இருக்கு. அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு தேவை, அந்த பிள்ளைகளுக்கு கல்வி வேலை வாய்ப்பு தேவை, அந்த பிள்ளைகளுடைய வந்து பாத்தீங்கன்னா தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்ற சிந்தனை இருக்கும் போல. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னியர்களாக வந்து பாத்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து அந்த ஐம்பத்தாறாயிரம் வாக்குகளும் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில விழுந்திருக்கு. ஆனா திமுக சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா வாக்களித்த ஒவ்வொரு வன்னியர்களும் உங்க வீட்டு பிள்ளைக்கு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி அரசாங்க வேலை வாய்ப்பை வாங்கி கொடுத்துருவாரா? உங்க வீட்டு புள்ள ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல போயிடுச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல வேலை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருவாரு பொன்முடி. கூட வந்து பாத்தீங்கன்னா ஜெகத் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்க அவர் மேல நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு மரியாதை இருந்துச்சு. நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பிளவுபடுத்த முடியுமோ தங்களுடைய கட்சிக்காக அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பிளவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய வைணவ பக்தரா இருந்தாலும் சரி, நமக்கு அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சற்று மரியாதை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த சமூகத்தை கூறு போட்டு இந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிமையாக ஆக்கி நாற்பது ஐம்பது ஆண்டு காலமா எண்ணத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு கிழித்து வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கீங்க அப்படின்ற கேள்வியை இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துடைய திராவிட கட்சிகள்ல இருக்கிற அரசியல் தலைவர்களை பார்த்து கேட்டா எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களை திமுகவுக்கு அடகு வச்சு என்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு நீங்க கொடுத்துட போறீங்க? என்ன விஷயத்தை அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சிட போகுது சொல்லுங்க பார்க்கலாம். பொன்முடி அவர்களுக்கு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம் சமூகத்தின் மீது அவர் ரொம்ப காலமா வன்மம் இருக்கு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்கு விஷயத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வன்மமா மாறிச்சு. இதுல என்ன பெரிய வேடிக்கை என்னன்னா, திமுகவுக்கு அதே வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதியில இருக்கிற சில வன்னியர்களும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் விடுதலை சிறுத்தைக்கே. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். நாம அதை பேசணும் அப்படின்னா மனசுக்கு சங்கடம் தான். எவ்வளவு தூரம் இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வுகளை எங்கேயோ இருந்துகிட்டு வந்து நம்ம எல்லாம் இன உணர்வோட இருக்கணும், ஒற்றுமையாக வந்து பாத்தீங்கன்னா வாழணும், ஒற்றுமையோட இருக்கணும். இந்த சமூகத்துக்கு எது தேவையோ வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவையை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்தை சார்ந்தவர்களாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெறணும் அப்படின்ற விஷயத்த எவ்வளவு தூரம் எடுத்து சொன்னாலும் சரி, எவ்வளவு பொறுமையாக எடுத்து சொன்னாலும் சரி, எவ்வளவு விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா எடுத்து சொன்னாலும் சரி, இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போதிய விழிப்புணர்வை வந்து பாத்தீங்கன்னா அடையணும் அப்படின்ற எண்ணமும் கிடையாது. அவங்க விழிப்புணர்வை அடையவும் போறது கிடையாது. பொன்முடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் செய்யறதா வந்து இங்க இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க நினைச்சு கொள்ளலாம். ஆனா அவர் கிண்டலும் கேலியும் வந்து பாத்தீங்கன்னா செய்யறது ஒட்டுமொத்த சமூகத்தை, புரியுதுங்களா? ஏன்னா உங்களால வந்து பாத்தீங்கன்னா பணம் வாங்காம ஓட்டு போட மாட்டீங்க, பணத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு போட்டுறீங்க அப்படின்னு ரொம்ப நக்கலா பேசுறாரு அந்த ஆளு, புரியுதா? ஏன்னா இந்த சமூகம் அப்படித்தான் வாழுது. ஏன்னா அடுத்தவனுக்கு ஓட்டு போட்டு அவன் என்னடா எனக்கு செய்வான் அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் கேள்வி கேட்கறதுக்கு வாயே வராது அடுத்தவனை பார்த்து. ஆனா இதே பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு என்ன செஞ்சது, இந்த சமூகத்துக்கு என்ன செஞ்சது, இந்த சமூகத்தால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல தெரிந்தவர்கள் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களும் அவருடைய குடும்பம் மட்டும்தான் வாழுதா? நீங்க திராவிட கட்சிகளை ஓட்டு போடுறவங்க பூரா தெருவுல இருக்கிறான், தெருவுல வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறான், உங்களுடைய நல்லதுக்காக வந்து பாத்தீங்கன்னா உழைச்சிட்டு இருக்கிறான். அவன்லாம் எங்கேயுமே வாழலையா? அவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியில வந்து பாத்தீங்கன்னா புரளலையா? கோடிக்கணக்கான சொத்துக்களை வச்சு இல்லையா? ஆயிரம் கோடிக்கணக்கான சொத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தோடைய விஷயத்துல இருந்து பறிக்கலையா? நம்மளுடைய இடஒதுக்கீடை பறிக்கலையா? நம்மளுடைய கல்வி வேலை வாய்ப்பை பறிக்கலையா? நம்மளுடைய பொது சொத்து பறிக்கலையா? பறிச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எவனோ தின்னுட்டு இருக்கானே. இந்த வேலையெல்லாம் செஞ்சது யாரு? நீங்கள் நம்போ திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக. செய்யலையா? அவன் பொழைக்கலையா? அவன் வாழலையா? நான் கேட்கிறேன், நானு சொந்தக்காரன் ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவன் பொழைச்சிட்டான் அப்படின்னா அவன் பொழைக்கிறான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வயித்தெரிச்சல் அடைகிற வன்னியர்களுக்கு நம்மை வைத்து அடுத்தவன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கான், மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடியா சம்பாரிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு தெரியாம போனதோடைய முட்டாள்தனம் எங்க சொல்லுங்க? முட்டாள்வாதிகள் நாம அவர்களா? நாமத்தான் முட்டாளுங்க. இந்த முட்டாள்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா சொன்னாலும் நம்ம சமூகத்துக்கு புரியலையே, அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியலையே. முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல இருக்கிற பெரியவர்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனை இல்லையே.
நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும் அப்படின்ற எண்ணம் உங்ககிட்ட இல்லையே. சொல்லுங்க, என்ன ஒற்றுமை எந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா வருங்காலங்கள் அடைய போகுது? எந்த சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா அழிக்கணும் அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கிறானுங்களோ அவர்களுக்கே நீங்க வாக்கு செலுத்தி வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அதிகார பலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க அழிச்சுக்கிட்டே தான் இருக்க போறாங்க. யார் அழிக்கிறாங்க? நம்மளை தான் அழிக்கிறாங்க. உன் வீட்டுக்கு வராத வரைக்கும் உனக்கு பிரச்சனை இல்லை. நாளைக்கு உன் வீட்டு பிள்ளைக்கு ரெண்டு மார்க்ல இடஒதுக்கீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சு, என் வீட்டு புள்ள வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இருந்திருந்தா இன்னைக்கு அரசாங்க வேலை வாய்ப்புக்கு போயிருப்பான் அப்படின்னு குமரி குமரி ஒரு நாள் அழுவீங்க. புரியுதா? அன்றைய காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்படிதான் செய்வீங்க அப்படின்னா செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. எனக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம், இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு இல்லை. எதில் நீங்க ஏற்படுத்திக்க போறீங்கன்னு தெரியல. வரலாற்று ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கேன். இடஒதுக்கீடு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு காணொலிகளை பதிவு பதிவு பண்ணியிருக்கிறேன். கடந்த ஆறு மாத காலமாக இந்த சமூகத்துக்கு அரசியல் விழிப்புணர்வு கண்டிப்பா தேவை அப்படின்னு கத்திட்டு இருக்கேன். பண்ணியிருக்கனா இல்லையா? பார்த்திருக்கிற ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் தெரியுமா இல்லையா? இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சுய வளர்ச்சிக்காக நான் பண்ணிட்டு இருக்கேனா? சொல்லுங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாது, அறவே கிடையாது. இந்த சமூகம் விழிப்படையணும், அதிகாரத்துக்கு போகணும். நீங்க நாளைக்கு அதிகாரத்துக்கு போனீங்க அப்படின்னா ஏன்னா விமல்வர்மனுக்கு செய்ய போறீங்களா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செய்ய போறீங்களா? கிடையாது. உங்களுடைய குடும்பம் வளரும். நீங்க வந்து பாருங்க நல்ல இடத்துக்கு போவீங்க, நல்ல அதிகாரத்தை வந்து பாத்தீங்கன்னா நிப்பீங்க. அதனால என்னை போன்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கு. சந்தோஷம் இருக்கா இல்லையா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா எனக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். வன்னியர்களே, சிந்தனை செய்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையாவது விழிப்போட வந்து பாத்தீங்கன்னா வாக்குகளை செலுத்துங்கள் அப்படின்னு அனைத்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். பொன்முடி அவர்களே, நீங்க ஏமாத்திக்கிட்டே இருங்க, இந்த சமூகம் ஏமாந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏமாத்தினாலும் இந்த சமூகம் ஏமாறும். புரியுதுங்களா? உங்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமூகத்தை ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே அவர்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். ஏமாந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏமாறல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உக்காந்துகிட்டு வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரன பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் கேள்வி கேட்டு இருக்கிறான்ல மற்ற வன்னியர்கள், அவர்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள். உங்களால உங்க தலைமுறையும் அழியும், இந்த சமூகமும் அழியும். எழுதி வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? கண்டிப்பா ஒரு நாள் அழியும். இப்படியே வந்து பாத்தீங்கன்னா சமூகம் விழிப்புணர்வு இல்லாம இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அழியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.